அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா 12, 13 இந்த தேதிக்கான current affairs தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரி 12, 13க்கான current affairs பாருங்கள். ஸோ நீங்கள் மொத்தமாக படிக்கும்போது ரொம்ப லோட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ 1 மந்த் current அஃபேர்ஸை அது ஒரு மாதத்துக்கு நீங்கள் 10 10 current affairs படிச்சுன்னா 30 நாளைக்கு 300 current affairs ஆச்சு. யோசிச்சு பாருங்கள். ஸோ 6 மாதத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். 10 மாதம் கணக்கு பண்ணால் 10 30 கிட்டத்தட்ட ஒரு 3000 current affairs வந்து ஒரு 1 இயரில் உள்ள வர மாதிரி வரும். ஸோ ரொம்ப எல்லாத்தையும் படிக்கும்போது கன்ஃபியூஸ் பண்ணாமல் செலக்டிவாக 1 மந்த்தில் டெய்லி டெய்லி பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பெரிய அளவுக்கு current affairs அப்படிங்கிறது பெரிய லோட் பண்ண மாதிரி தெரியாது. ஓகேங்களா? அதனால் வந்து டெய்லி டெய்லியும் current affairs அப்டேட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தினமணி, ஹிந்து, ஓகேங்களா? ஸோ நியூஸ் பேப்பர்லேருந்து மேக்ஸிமம்லேருந்து எடுத்து தான் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம ஒரே பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் VR TNPSC அகாடமியில் நம்ம ஷேர் பண்ணுறோம். செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் போகலாங்க. தமிழக அரசு மற்றும் எந்த வங்கி, இது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். தமிழக அரசு மற்றும் எந்த வங்கி இணைஞ்சு கடலோர வளங்களை மீட்டெடுக்க, அதாவது பாதுகாக்க தமிழக அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழக அரசு வந்து ஒரு எதோட டைஅப் பண்ணுறாங்க முக்கியம். ஓகேங்களா? எந்த ஸ்கீமோட டைஅப் பண்ணுறாங்க, என்ன ஒர்க்குக்காக டைஅப் பண்ணுறாங்கிறத பார்க்கணும். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ உலக வங்கியோட டைஅப் பண்ணுறாங்க தமிழக அரசு மற்றும் எந்த வங்கி. ஓகேங்களா? தமிழக அரசும் உலக வங்கி ஒரு ரெண்டும் சேர்ந்து கடலோர வளங்களை வந்து மீட்டெடுக்க பாதுகாக்க ஒரு தமிழக அரசு தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். தமிழக அரசு பள்ளிகளில் செயற்கை நுண்ணறிவு உட்பட்ட பல்வேறு பயிற்சிகளை வழங்க என்ன திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க? ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் எஜுகேஷனில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஸ்கூலை வந்து மெயின்டைன் பண்ணணும், டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்கீம் என்ன காமிக்கணும்னு பாருங்கள். செயற்கை நுண்ணறிவு உட்பட பல்வேறு பயிற்சிகளை, ஸோ நிறையா விஷயங்களை கொடுக்குறதுக்காக என்ன திட்டம் வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து டீல்ஸ் திட்டம். ஓகேங்களா? டீல்ஸ் அப்படிங்கிற திட்டம் வந்து ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அதுதான் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். 27வது தேசிய இளைஞர் திருவிழா, 27வது தேசிய இளைஞர் விழா எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ மகாராஷ்டிராவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இளைஞர் விழா வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், ஜனவரி 18லேருந்து 21 வரை விங்ஸ் இந்தியா 2024 அப்படிங்கிற பேரில் ஒரு இது நடக்க போகுது. ஸோ இது எங்கே நடக்குதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தலாம். ஸோ தெலுங்கானாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விங்ஸ் இந்தியா 2024 அப்படிங்கிற பேரில் ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. செக் பண்ணி பாருங்கள். அடுத்த கேள்வி பாருங்கள், அஞ்சாவது, இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பேஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த இடத்துல இருக்குது இந்தியா, புரியுதுங்களா? மகிழ்ச்சியில் என்ன, வறுமையில் என்ன, பட்டினியில் என்ன, அது மாதிரி கேட்டகரி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது பாஸ்போர்ட்டில் கேட்குறாங்க. ஸோ 2024ஆம் ஆண்டிற்கான சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஸோ பாஸ்போர்ட் நான் படிக்கும்போது கான்செப்ட் என்ன, இந்திய பாஸ்போர்ட் பட்டியலில் எத்தனை இடம், அதுதான் முக்கியம். ஸோ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ 80வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது கூட சொல்லலாம். உலக வர்த்தக அமைப்பின், அதாவது WTOவின் இந்திய தூதுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா WTO வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய எக்கனாமிக்ஸ் புக்கு, பாலிட்டி புக் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டாக பார்த்துட்டே இருப்போம். த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் சொல்லி 1995 சேஞ்ச் ஆகிறதுல பார்த்துருப்பீங்க. ஸோ காட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூவாக அது போகக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ WTOட இந்திய தூதராக யார் நியமிக்கப்பட்டாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, சரி, செந்தில் பாண்டியன். ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? செந்தில் பாண்டியன் அப்படிங்கிறது ஒருத்தர் வந்து இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து பாருங்கள், ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகம் சார்பில், ஸோ இந்த கேட்டகரி இந்த அமைச்சகம் சேர்ந்து என்ன கொண்டு வராங்க பாருங்கள், தூய்மையான நகரங்களில் வெளியிட்டிருக்காங்க. அதில் மாநில வரிசையில் முதலிடம் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? தூய்மையான நகரங்களில் மாநில, ஓகேங்களா, ஸ்டேட் லெவல் வரும்போது எது முதன்மையான இடம்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், தேசிய இளைஞர் தினம். ஸோ தேசிய இளைஞர் தினம், ஓகேங்களா? தேசிய இளைஞர் தினம், இதுக்கான சரியான ஆன்சர் ஜனவரி 12 அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கேள்வி பாருங்கள், அயலக தமிழர் தினத்தை, அதாவது ஜனவரி 12 தினத்தை முன்னிட்டு அயலக தமிழர் தின விழா, அயலக தமிழர் தின விழா அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் நடத்திருக்காங்க. இது எங்கேன்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ சென்னை அப்படிங்கிறது அதுக்கான கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் தங்கள் சொந்த ஊர்களின் வளர்ச்சி அவர்களே கவனம் செலுத்த எந்த திட்டத்தை வந்து முதல்வர் தொடங்கி வச்சிருக்காருன்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் சொல்லலாம், ஓகேங்களா? அதாவது வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் தங்கள் சொந்த ஊர்களின் வளர்ச்சி அவர்களே கவனம் செலுத்த. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்கீம்ஸ் கொண்டு வர மாதிரி, அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணுற மாதிரி, இப்போ வந்து அவங்க சொந்த ஊரத்தை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு என்ன ஸ்கீம், இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா எனது கிராமம். ஸோ எனது கிராமம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து விருதுகள் அறிவித்தாங்க, தமிழக அரசின் விருதுகள்னு சொல்லி. ஸோ அதில் என்னென்ன விருதுகள் யார் யாருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ காமராசர் விருது வந்து பாலராமன், அம்பேத்கர் விருது வந்து பார்த்திங்கன்னா சண்முகம், திருவள்ளுவர் விருது வந்து பார்த்திங்கன்னா பால முருகடிமை சுவாமிகள். அடுத்தது அனைத்தும் விடை தெரியவில்லை. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும். ஸோ சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும். ஸோ ஏவும் கரெக்டு தான், பியும் கரெக்டு தான், சியும் கரெக்டு தான். எதுக்காக டேட்டா கொடுத்துருக்குன்னா தவறுங்கிறத விட நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கணும். ஸோ அந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய டேட்டா எல்லாத்தையும் போட்டிருக்கோம், பார்த்துங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து சேம் அதே மாதிரி காமிச்சிருக்கோம். தமிழக அரசின் விருதுகள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இதையும் இப்போ வாச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியார் விருது வந்து பார்த்திங்கன்னா வீரபாண்டியன், அண்ணா விருது வந்து பார்த்திங்கன்னா பத்தமடை பரமசிவம், பாரதியார் விருது பார்த்தீங்கன்னா பழனி பாரதி, பாரதிதாசன் விருது வந்து பார்த்தீங்கன்னா முத்தரசு. ஸோ இதுக்கு வந்து விடை தெரியவில்லை. இது நான் சும்மா இதுக்காக போட்டிருக்கேன், டேட்டா படிக்கணும் அப்படிங்கிறக்காக. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான். ஓகேங்களா? அதனால தான் நான் விடை தெரியவில்லைங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பாருங்கள், எரிசக்தி தூய்மை காற்றுக்கான ஆராய்ச்சி மையமானது. ஸோ எரிசக்தி தூய்மை ஆராய்ச்சி, அதாவது எரிசக்தி தூய்மை காற்றுக்கான ஆராய்ச்சி மையமானது மாசடைந்த நகரங்களில் பட்டியலில் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதலிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ பீகார் தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், அதிநவீன ஆகாஷ் என்ஜி ஏவுகணை சோதனை வந்து சமீபத்தில் எங்கு சோதனை செஞ்சுருக்காங்க? ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி உருவாக்கியிருக்காங்க. புரியுதுங்களா? இதெல்லாமே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பேஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவை நீங்கள் படிக்கணும், ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாஷ் என்ஜி அப்படிங்கிற ஏவுகணை சோதனை வந்து சோதனை செஞ்சுருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், அயோத்தி ராமர் கோயிலுக்கு மக்களை அழைத்துச் செல்ல எந்த அரசு ஸ்ரீ ராம் லாலா தர்ஷன் திட்டத்தை தொடங்கியுள்ளது? இதுவும் ரொம்ப முக்கியமான கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அயோத்தி இதுதான் காமிச்சிருப்பாங்க. ஸோ அயோத்தி ராமர் கோயிலுக்கு மக்களை அழைத்துச் செல்ல எந்த அரசு ஸ்ரீ ராம் லாலா தர்ஷன் திட்டத்தை வந்து தொடங்கியிருக்குது அப்படின்ட்டு இதற்கான சரியான ஆன்சர் பார்த்தலாம். இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ சத்தீஸ்கருடைய மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், பிரசாதம் என்ற பெயரில், ஸோ பிரசாதம் என்ற பெயரில் இந்தியாவின் முதல் ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான உணவு விற்பனை தெரு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா போன கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நம்ம இந்த டேட்டாவை நம்ம சொல்லிட்டோம். புரியுதுங்களா? முதல் இந்தியாவிலேயே முதல் ஆரோக்கியமான சுகாதாரமான ஒரு உணவு தெருன்னு பார்த்துருப்போம். ஸோ அதையே இப்போ நம்ம கேட்குறோம், பிரசாதம் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ போன கரண்ட் அஃபேர்ஸ், அது போன டேட்டில் ரெண்டு டேட்டுக்கான, அதாவது 10, 11 இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டோம். ஏன் ரிப்பீட்டாக வருதுன்னா அதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃபான கொஸ்டின்ஸ், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், முழுவதும் மின்சார இருசக்கர வாகனங்களை பயன்படுத்த பாயு என்ற செயலியை அடிப்படையிலான வாடகை வாகன சேவையை எங்கு அறிமுகம் செய்துள்ளது? இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் சொல்லலாம். ஓகேங்களா? முழுவதும் மின்சார இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும், ஓகேங்களா, பாயு அப்படிங்கிற ஒரு செயலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை எந்த ஸ்டேட்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ அசாம் அப்படிங்கிறதா இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், இதுவும் எக்ஸாம் எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? தேவையில்லாத கொஸ்டின்ஸ் எதுவுமே போடல. இந்தியாவின் மூத்த அரசு முறை அதிகாரியாக, அதாவது பிம்ஸ்டெக் அமைப்பின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றவர் யார்? நான் ஆல்ரெடி சொன்னதை உங்களுக்கு பிரிக்ஸு, பிம்ஸ்டெக்கு, ஆசியனு, சார்க்கு. ஸோ இந்த கேட்டகரி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிம்ஸ்டெக் அப்படிங்கிறது காமிக்கிறாங்க. இதனுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றவர் யார் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இந்திரமணி பாண்டே அப்படிங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம போட்ட 18 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஒரு 4 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக நேற்று போட்ட வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக வந்திருக்கு அப்படின்னா அந்த 4 கொஸ்டின்ஸ் ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃபாக முக்கியமானது. அதனால் ரிப்பீட்டாக ஒரு கொஸ்டின்ஸ் வருதுன்னா அதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃபான கொஸ்டின்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து அப்படியே கொடுத்துருக்கோம். ஒரே பிடிஎஃபாக வந்து கீழே கொடுத்துருக்கோம். இதை நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ அதை செக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் படிங்க. அப்போ தான் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு 10 டேஸ் 15 டேஸ்க்கு அப்புறம் மொத்தமாக லோட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 10 நாள் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க போது 10 நாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15 கொஸ்டின்ஸ் போட்டால் கூட ஒரு 150 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைம் அல்லது 2 டேஸ்க்கு ஒரு டைம் மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கிறத ஒரு ரெகுலர் பண்ணுங்கள். மற்ற எந்த ஒரு இப்போ நீங்கள் பாலிட்டி எடுக்கிறீங்க, எக்கனாமிக்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஸ்கூல் புக் படிச்சிங்கன்னா போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவு கடல் மாதிரி இருந்தாலும் நம்ம செலக்ட் பண்ணி டெய்லி டெய்லி நீங்கள் படித்தா மட்டும்தான் அந்த கரண்ட் அஃபேர்ஸை நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். மற்ற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆப்ஷன் வச்சு ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சரை நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் ஒத்தையரட்டையாக போட்டால் நமக்கு வரும்னு நினச்சா கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் 100க்கு 200% கிடையாது. அதனால் கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 14, 15 இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம ஒன்றா பார்ப்போம். All thank you.